விஸ்வாவசு வருஷவெண்பாக. விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடு மாடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, உற்றுலகி நல்ல மழையுண்டு, வேளாண்மை மேலோங்கும், பசுக்களும் காளை மாடுகளும் விருத்தியடையும், குழந்தைகள் நாசம் நிகழும், உலகில் நல்ல மழையுண்டு, பகைவர் கை ஓங்கும், மாபெரும் தவங்களும் அறங்களும் ஓங்கும், நன்மைகளும் தீமைகளும் கலந்து விளங்கும். இவ்வருஷத்தில் பல நன்மைகள் ஏற்பட பகவானை பிரார்த்திப்போம். விஸ்வாவசு வருஷ தேவதை. அரண்யே நிர்ஜலே பூமோ ஸ்திதோ விஸ்வாவசு புமான் வாபி சோபானமாஸ்ரித்ய தியாயன்வை விஸ்வதோமுகம். விஸ்வாவசு சம்பத்சர தேவதையான புருஷன் காட்டில் நீரில்லாத நிலத்தில் இருப்பவரும் குட்டையின் படிக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு எங்கும் முகமுடைய விராட் புருஷனை தியானம் செய் கொண்டிருப்பவருமாவார். வருஷ தேவதை ஹிரண்யகர்பர், பசுநாயகன் கோபாலன். இவ்வருஷத்திற்கு விந்திய பர்வதத்தில் தெற்கு திக்கில் நீலமேகம் உற்பத்தியாகிறது. தேவமானத்தால் நூறு யோஜனை உயரமும் அறுபது யோஜனை அகலமும் உள்ள மரக்காலால் ரெண்டு மரக்கால் பதக்கு மழை பெய்யும். இதில் பத்து பாகம் சமுத்திரங்களிலும் ஆறு பாகம் மலையிலும் நாலு பாகம் பூமியிலும் மழை பெய்யும்.